மெதுவா. மெதுவா தள்ளாதீங்க, நிதானமா.
தம்பி, தம்பி.
அடுத்த வாளுக்கு வாய்ப்பு கொடுங்க, கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க. அப்படி கீழே வாங்க, அப்படி கீழே வாங்க.
சாமி, இது என்ன சாமி போடுறாங்க அவங்க?
இதுதாம்மா இது போகுது. இது கலகம்சத்தில் இருக்கிறது அப்படியே இருக்கும். இன்னைக்கு போடும்போது எப்படி இருக்கோ இது அப்படியே ஆண்டு கணக்காக இருக்கும்.
ஆ ஆ ஆ 12 வருஷம்.
ஆமா.
Thank you.
இது வந்து வரகு.
இதுல என்னென்ன சாமி இருக்கு சொல்லுங்க.
இது வந்து அவட்டி.
ஆ. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, பரவாயில்ல. என்னென்ன சாமி இருக்கு அதுல?
யூடியூப்ல
ஆ.
இது வரகு சேர்ப்பாங்க. அடுத்த 12 வருஷத்துக்கு இப்போ ராஜராஜ காலத்துல, அந்த காலத்துல வந்து 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதுலேருந்து எடுத்து சேர்ப்பாங்க. எப்போ தேவையோ அதை எடுத்துக்குவாங்க. அது அப்படியே இருக்கும். 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் மாற்றுவாங்க.
இன்னைக்கு போடக்கூடிய இந்த வரகானது 12
கையை நீட்டுங்க.
ஒரு நிமிஷம். இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு சீதாராமன் சாருடைய பேசணும். நான் உன் ஃப்ரெண்டு தானே. இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. ரொம்ப மறந்துட்டேன். சரிப்பா.
ஆயுஷ்வேதசிகத்ருகः வித்யானாமீஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி அகோரேभ्यो घोरेभ्यो सद्यो जातं प्रपद्यामि सद्यो जाताय वै नमो नमः।
भवे भवेनादि
महेशाय विद्महे वाग्विरुद्धाय धीमहि स्वाहा। ஓம் தேவகீசுத கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே தெய்வேதயம் கிருஷ்ண நாமஹம் சரணங்கத ஸ்வாஹா. ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோவீந்திரவல்லபாய வராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத பிரதான மோதே மோதே ஓம் நமோ பகவதே மகாசூராய தீமஹி காலாபீனாத மதுக்ராம அனுகிரகணே பஞ்சோழே.
அது போதும்டி காசு எதுவுமே வரலடா. உன் கூட சேர்த்துக்கிட்டு இந்த யூடியூப் கூட காசு தரல. அப்படியா? சரி, நீ போகும்போது எனக்கு கூட்டு ஒரு 500 ரூபா கொடுத்தா கூட பரவாயில்லடா, செய்கிறேன்டா.
ஓம் க்ளீம் சஹஸ்ரார ஸ்வாஹா. சுதர்சனாத்மே மகாத்வாராய தீமஹி தன்னச்சக்கர பிரசோதயாத் ஸ்வாஹா.
காசு யூடியூப்க்கு. யாராவது உனக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி நீ வீடியோ எடுக்கும்போது யூடியூப்க்கு சொன்னாங்கன்னா சொல்லேன்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய சர்வத்ரயவர்தவதாய சர்வாவிநாசனாய த்ரிலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமः ஸ்வாஹா.
ஆ, நான் ஃபோன் பண்றேன். இந்த சரக்கு எடுக்க போக சொல்லிட்டு சொல்லிட்டு போறேன். ஒரு 500 ரூபா கொடுப்பான் பாப்பா.
திரிலோகமோகனாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஜாஹ்னவி வைத்யோ நாராயணோ ஹரி ஸ்வாஹா. ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் ஸ்வர்ணரஜதஸ்ருஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ ஸ்வாஹா.
तत्पदं दर्शितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रौतस्मार्थादिकं कर्म निखिलं यनसोत्कृतं तस्मै समस्तवेदार्थविदे विकनसे नमः। आदिवैगानसाय मौलिवर्याय बलीभूताय वाप्तने योगप्रभासनैदाय श्रीमद्विकनसे नमः। यो अश्वभायदुत्तरदं तदस्तं विचक्रमाणस्त्रेतोर्घायो विष्णोरराजपटविष्णोः भृष्टमसि विष्णोस्तन्द्रेष्ठो विष्णो सोरसि विष्णोः ध्रुवमसि वैष्णवसि विष्णवे त्वा। तदस्य प्रियपरिभाचो अस्यां नरो यत्र धेपयभो वदन्ति उरुक्रमस्य सखिबन्धुरिच्छाः।
விஷ்ணாபதே பரமே மத்வ உத்ஸஹ ததத்விஷ்ணுஸ்தபதே வீர்யாய பிரதான பீம த்ரிதேவ பிரசவீமேஷகேதா விசக்ரமே சதன் ஹேஷக்ரஸ்ய நிலஸ்ய நாம அதோ தேவா அவந்தனோ யதோ விஷ்ணுர்விசக்ரமே பிருथिव्या त्रेधानि तदेवतं समोढमस्य बाहुं सुरे त्रीणि पदा चक्रमे विष्णुं गोपादाभ्यः तथो धर्माणि धारयन् विष्णोः कर्माणि पश्यत यतो वृथानि पश्यसे इन्द्रस्य युज्यः सखा तद्विष्णोः परहं परगं सदा विस्तरन्ति शूरयः धिवेव चक्षुरादधं तद्विप्रासो धन्यवो जाकृपाणं दुःसमिन्दते विष्णाद्यत्परहं பதம். சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றார் வருடியே போற்றும் பொருள் ஏலாய் பெற்றம் தொன்னம் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இட்டை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா இற்றேக்கம் ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு மோக்கேய உனக்கேயா மாற்றெய்வோம் மற்றை நங்காவங்கள் மாற்றேலோரம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றார் மறுடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம் தன்னம் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வா அன்றுகான் கோவிந்தா இற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றுமையாவோ உமக்கேயா மாற்றெய்வோம் மற்றை நங்காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். தங்கள் கரகடைந்த மாதவனே கேசவனே திங்கள் திருமகத்துச் சேரியா சென்றிரஞ்சு அங்கப்பறை கொண்டு ஆற்றை அடிபுதுவை பைங்கமல தந்தரையன் பட்டபிரான் கோழி சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கப் பரசரைப்பாளி வேண்டமாழ்வரை தோல் செங்கன் திருமகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறவர் நம்பாவாய். மங்கள் கனகலைந்த மாதவனை கேசவனே திங்கள் திருமகத்துச் சேருகா சென்றிரஞ்சு அங்கம் பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமலத் தந்தரியன் பட்டபிரான் கோடி சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இந்த பரசரைப்பால் இரண்டு மால்வரைதோல் சங்கன் திருமகத்துச் செல்வத் திருமாலார் எங்கும் திருவருள் பெற்று என்பொருவர் நம்பாவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதற்காப்பு அடியாமாடும் நின்னாடும் பெருவின்று ஆயிரம் பல்லாண்டு வடிவானில் மலர்பாவனில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாசோதி வளத்துறையும் சுடராடியும் பல்லாண்டு படைவார்க்க வழங்கும் அப்பால் சென்னியம் பல்லாண்டு சென்னால் குடையாடிருந்தா சிங்காசனமான் இந்நாள் மரபடியா நேர்கொடலுள் என்றும் புனையா மணிவிளக்காம் பூம்பட்டா புல்கவனையாம் திருமாலக்கரவு சென்னால் குடையா விருத்தா சிங்காசனமாம் இந்நாள் மறுபடியா நீழ்கடவுள் என்றும் புனையா மணிவிளக்காம் பூம்பட்டா புல்கவனையா திருமாலக்கரவு ஸ்ரீயக்காந்தாய கல்யாதயதயர்த்தினா ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனோஜாய சார்வபௌமாய மங்களம். ஏஷா மாசி ஆதிவைகானசானா ஜன்ம தேவகீ புண்ணியராசே தேஷாம் பாலத்வந்த பக்தம் பிரபத்யே. ராமச்சந்திரே சுவாமினः ஸ்ரீகிருஷ்ணஸ்வாமினः மகாவிஷ்ணுஸ்வாமினः வேதோக்திர. ஓம் கேசவாய மகா நாராயண மகா மாதவாய மகா கோவிந்தாய மகா விஷ்ணவே மகா மதுசூதாய மகா வாமனாய மகா திரிவிக்ரமாய மகா ஸ்ரீதராய மகா ஓம் ரிஷிகேஷாய மகா ஓம் சௌம்யே மகா ஓம் பக்தே நம.
பரவாயில்ல, என்ன மாதிரி நானும் அப்படிதான் இப்படிதான் இருக்கேன். நான் உங்களை கேட்கறேன் சரியா?
விஷ்ணவே ஸ்வாஹா. ருத்ராய ஸ்வாஹா. மகாவீரராய ஸ்வாஹா. ருத்ராதிभ्य ஸ்வாஹா. அக்ராதிभ्य ஸ்வாஹா. ஸ்வாஹா. திரோதார்யம் வேத்ய द्वितीयकाल होमसङ्ख्यां जपेत् जपेयुः।
மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் ஜனாதிப.
यत्पूजितं मया देव परिपूर्णं तदस्तु मे।
யதக்ஷரமதப்ருத்தம் மாத்ராஹீனம் து யத்பவேத்.
தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ பிரசீத கணநாயக.
கதம் பாபம் கதம் துக்கம் கதம் தாரித்ரியமேவ ச. சித்திர்பவ மே தேவ பிரசாதாத் கணேஸ்வரே.
ஓம் சுகந்தம் சுகந்தம் மனோகரம் அக்னேய சர்வதேவானாம் தூபோ மந்திரவாசமீயம் சமர்ப்பயாமி.
ஓம் ஆமோத கணபதே நமः.
भूत भविष्यतत्त्वमानात्मक कालकृतक समस्ततत्त्व विषय नित्य निर्मल ज्ञानात्मकस्य संदृश्यमान बिन्दु मध्यवर्ति कृशाण मंडल सुंदर मंदिराभ्यंतर माणिक्य दीपकस्य नागाभरण धारणस्य मंगलादिफलदायकस्य शिवानंद नायकस्य श्री श्री महेश्वर प्रिय पुत्रस्य शुकतुण्ड कुञ्चित निसर्ग रक्तनख निकर रक्तिमकेण द्विगुणितारुणिम रमणीय कनकमलगलित शुकजल्प जल्पित जगद भयंकरणायाः सुधासागर संजात विशेष निवेशित नवभावक द्विगुणितारुण चरण नलिन युगलालंकृत परमयोगी मानसायाः महोग्र विशोधक फणामणि घटित मकुट कनक रत्नमः ज्वालायमयपाद बाहु दण्डोत्तमाङ्गायाः श्री श्री पार्वती देव्यायाः प्रियसूरस्य मेरुमण्डल सुधग्गवच गन्धमादन हेमकूट हिमाचल कैलासादि कुलाचल लतान्तराल विहरण समय समेत सकल सिद्धसाध्यादिमुनयस्तूयमान दिमयम प्रभावस्य कर्णचामर प्रभव रुद्र भवनाश्वासमान मुक्तपतिक बान्धव சாப்தஸ்ய தரணீதர தாபவிதத மௌனவிருத்தி மிருத்யு பவ்யூமநாசகஸ்ய சதுர்லட்சதப பீடஸ்ய லட்டுகா பூபவ்ரீஹி முத்கமாச ஜலதர்ஷப சமஸ்தவித தானிய பக்ஷண பிரியஸ்ய ஸ்ரீ ஸ்ரீ மூஷிகவாகன மகாமங்கள இஷ்டசித்தி விநாயகஸ்ய அனுகிரக பிரசாதேன அனுஷ்டியமான இதம் கும்பாபிஷேக மகாமங்கள கர்மணி திதீய தின பிராதர்கால விசேஷ பூஜா ஹவன ஆராதன உபசார கிரியாக்கிய மத்தியே சம்பாவித மந்திரந்திர கிரியாலோபே காலநேம சித்தாலோபே திச்சபி சர்வம் பூர்ணம் பூர்ணதமம் ஸ்ரீ மகாகணபதி பிரீத்திகரம் சர்வே ஜனஸ்ய க்ஷேமகரஸ்ய பூயாதி பவந்தோ மகாத்தோணகிரஹந்தோ
மேக்ஸ் சேனல். Thanks. சேனலை யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. நல்லா இருக்கணும். பையன் நல்லா பேசுறான், நல்லா படிக்கிறாங்க இந்த பையன்.
அஸ்து
அஸ்ய தேவாலயஸ்ய சமய சதாச்சார சாராரவ பூதன சுவாசினீ சநாத சாதஜன பந்துஜன சுஜன சோபசார சமாபூத தேவீஜன நிருத்த தேவீஜன மிருத்த தேவீஜன நவ நவோல்லாச விஹாச விடவிதூஷண பீடமர்த்தாவதி பட்டமாகராஜ மகோத்சவங்கள மகாராஜ வீதி வினர்கம வேணோ வீணா மிருதங்க தும்புரு வீணா மட்ருக வேணோடோபுர அஷ்டாதசவாத்ய சங்கோஜிதாம்ச பூயாதி பவந்தோ மகாந்தோண கிரகந்தோ அஸ்ய யஜமானஸ்ய சர்வே ஜனஸ்ய தன கனக வஸ்து வாகன லக்ஷ்மீ வீக்ஷண நிரீக்ஷண பிராப்தி பிரதோ பூயாதி பவந்தோ மகாந்தோண கிரகந்தோ ஸ்ரீ இஷ்டசித்தி விநாயக பிரசாதேன இதம் கும்பாபிஷேக கர்மணி அனந்தரம்.
அஸ்து அஸ்து.
சர்வேஷாம் சர்வே தேவதானாம் சாநித்தியம் பிராப்திப்பிரதஸ்ய பூயாதி பவந்தோ மகாந்தோ அனுகிரகணந்து.
தாசு
சர்வே ஜனானாம் சிவாகமனஸ்ய பிராப்திப்பிரதோ பூயாதி பவந்தோ மகாந்தோ அனுகிரகணந்து.
தாசு
சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து.
தாசு
அகிலம் தர்மணः உத்தராபிவிருத்திரஸ்து.
தாசு
சர்வம் ஸ்ரீ மூஷிகவாகனாய இஷ்டசித்தி விநாயக பாதநிலார்ப்பிதம் பவது.
கைலாசோ சிவாய திருச்சிற்றம்பலம். ஹர பார்வதி பதே ஹர ஹர மகா. கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை உமை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் எம்மையும் ஓர் பொருளாக்கி நாசிமிகை ஏற்றுவித்த அம்மையென கருளியவா ஆர்பெருவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேருமனம் குறையொன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்த எனக்கு குறையொன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்த எனக்கு அறியும் மனம் அருளியவா ஆர்பெருவார் அச்சோவே ஆர்பெருவார் அச்சோவே. தனதனற்றோழா சங்கரா சூலபாணயே தானுவே சிவனே. அனகனற்றோனே கற்பக கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோர் கரும்பே அனகனே குமர விநாயக சனக அம்பல தமரருள் சேகரனே. நுண்கல்லை என் நெஞ்சினுள் இனித்தாய் தொண்டனே நுகருமானுகரே. பாலுக்கு பாலகன் வேண்டிய தினம் ஆர்கடல் நீந்த விரான் மாலுக்கு சக்கரம் மன்றல் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் மந்தனர்கள் வாழ்கின்ற சிற்றம்பலமேடமாக பாவித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஒதற்கரியவன் நிலவுலாவிய நின்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் வளர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தன்னம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மன்னம் தரும் தெய்வ தெய்வம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்ல
எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கதை கண்களே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின்கறந்தவளே கரை கண்ணனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தர் இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. அற்றைக்கிரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ. அற்றைக்கிரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ. வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்றுட்டுணர்வோதா கச்சி பெருமாளே. வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்றுட்டுணர்வோதா கச்சி பெருமாளே.
சாமி அங்க ஆரத்தி காட்டுங்க சொல்லுங்க சாமி, அந்த சைடு போகணும். இப்ப நானு
கற்றுட்டுணர்வோதா கச்சி பெருமாளே.
நம்ம தம்பி பாடுறாங்க தாங்க நிக்கிறேன். இப்ப திரும்பி நாங்க ஓடணும் சொல்றீங்களா? போயிடலாம் அதுக்குள்ள.
நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
வெற்றிவேல் முருகனுக்கு. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும். வேல் பட்டழிந்த மால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் வேலையோ சூரனோ வெப்பும் அவன் மேல் அயன் கையெழுத்தே. அவன் தாழ் பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. விழிக்குத் துணை திருவெண்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா வெங்கிலை முன்பு செய்த பழிக்குத் துணை முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் வாயந்த தனி வழிக்கு துணை செங்கோடன் மயூரமுமே.
பயந்த தனி வழிக்கு துணை செங்கோடன் மயூரமுமே. சேர்ந்தனை கந்தனை செங்கோட்டு வெப்பனை சேர்ந்தனை கந்தனை செங்கோட்டு வெப்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழூல் விரித்தோனை கிழங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்முகில் வாகனனை சார்ந்துனை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. கந்தனை மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. கந்த கடம்பனை மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. சேர்ந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழூல் விரித்தோனை கிழங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்முகில் வாகனனை சார்ந்துனை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
பரதேவதாய அகில ஜகத விவృద్ధిரஸ்து. அஷ்டயுக்மசஸ்திரயுக்தஹஸ்தமுக்த விக்கிரகம் அஷ்டயுக்மசஸ்திரயுக்தஹஸ்தம சப்தவృత్తనిష్టవందితం அஷ்டவைகவீரகோஷ விஷ்ணுசக்ரதாலகம் அஷ்டயுக்மசஸ்திரயுக்தஹஸ்தமுக்த விக்கிரகம் துஷ்டசிஷ்ட நிகிரகானுபாலனோபலா விஷ்டபைகவீரகோஷ விஷ்ணுசக்ரதாலகம் தத்தவிஷ்டபைகவீரகோஷ விஷ்ணுசக்ரதாலகம். अतरिपुधैतेयं भानामतिपति நானாசுரகணபாதாரம் நானாசுரகண நானாசுரகண சேனாநாயக தாளமிதம் நானாசுரகண நானாமித ஜன சேனாநாயக தாளமிதம் தத்சேனாநாயக தாளமிதம். அண்டகோடி மத்தியபத்ம சாண்ட பாண்ட தேவக ஷண்ட வேத தேவயோ நிஷங்க திருப்தி காரணம் சர்வவீர பாத்திய கௌஷ நித்தகுப்த கம்பரம் சர்வ விஷ்ணு துட்டகேது சர்வதேவதாலகம். அண்டகோடி மத்தியபத்ம சாண்ட பாண்ட தேவக ஷண்ட வேத தேவயோ நிஷங்க திருப்தி காரணம் சர்வகீத பாத்திய கோஷ நித்தயுக்த கம்பரம் சர்வ விஷ்ணு துட்டகேது சர்வதேவதாலகம் தத்தத் சர்வ விஷ்ணு துட்டகேது சர்வதேவதாலகம்.